இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பங்களாதேஷில் இருக்க மோங்லா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தை இந்தியா கைப்பற்றி ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் எம்கே ஒன் ஏவினுடைய இன்ஜின் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் மிகவும் தாமதப்படுத்தி வராங்க. அதை இந்தியா எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய மனு பாக்கர் அண்ட் சரப்ஜோத் சிங் ஒலிம்பிக்ல பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. அது நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் பங்களாதேஷ்ல மோங்லா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தை கைப்பற்றி இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. ஆக்சுவலா ஆல்ரெடி பங்களாதேஷ்ல இருக்க சிட்டகாங் துறைமுகத்துக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய துறைமுகமாக இருப்பது இந்த மோங்லா துறைமுகம் குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை யாரு நிர்வகிக்க போறாங்கன்னா இந்தியன் போர்ட் குளோபல் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனம் தான் இதை நிர்வகிக்க போவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வந்த காரணத்தினால் சீனாவினுடைய வளர்ச்சி மிகவும் குறைவாக தான் இருக்க போகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்திய பெருங்கடல்ல பெய்ஜிங்கினுடைய வளர்ச்சி வந்து இதன் மூலமாகத்தான் வாணிபம் நடக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த மோங்லா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த துறைமுகத்தில் தான் அதிகமாக வாணிபம் நடப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக இந்தியா கண்ட்ரோல் செய்து அவர்களின் வளர்ச்சியை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இந்திய பெருங்கடல்ல மட்டும் மொத்தம் பதினேழு துறைமுகம் இருக்கு. அந்த பதினேழுல பதிமூணு துறைமுகம் சைனாவினுடைய கண்ட்ரோல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல எட்டு வந்து சைனாவினுடைய சேரில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு அவர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ்ல இருக்க சிட்டகாங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான மிகப்பெரிய துறைமுகம் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவர்கள் கண்ட்ரோல்ல வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி ஆப்பிரிக்கா இருக்கு. அங்க வந்து ஜிபுட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பிளேஸ்ல அவர்கள் வந்து ஆக்குபை பண்ணி அந்த இடத்தையும் கண்ட்ரோல்ல வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து உலகத்துல வெளிநாட்டுல இதுதான் முதல் துறைமுகத்தை கைப்பற்றாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆல்ரெடி ஈரான்ல இருக்க சபஹார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தையும் அதே மாதிரியே மியான்மரில் இருக்க சிடலேக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான துறைமுகத்தையும் ஆல்ரெடி கைப்பற்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல ஒரு சில போர்ட்ல வந்து கண்டெய்னர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். அந்த மாதிரி டாப் டென் கண்டெய்னர்ஸ் வந்து அதிகமாக வர நாடுகள்ல இந்தியா வந்து எந்த ஒரு பிளேஸ்லயுமே இல்லவே இல்லை. ஆனா சைனா வந்து டாப் டென்ல ஆறு இடத்துல வந்து அதிகமாக பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு டிராபிக் அதிகமாக இருக்க எந்தெந்த போர்ட்டோ அந்த இடத்தெல்லாம் கைப்பற்றி அவர்கள் அதிகமான வாணிபம் நடத்தி அவர்கள் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டிட்டு வர்றாங்க. அதனால தான் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டாமல் இருக்கிறது. ஆனா சீனா மிகப்பெரிய ராஜதந்திரத்தை யூஸ் பண்ணி அவர்கள் முன்னேறி வருவது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய இந்திய பெருங்கடல் எங்க இருக்குது, யுஏஇ எங்க இருக்கு? அதுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆனா யுஏஇல முதல் கொண்டு அவர்கள் வந்து அவர்களுடைய போர்ட்டை வந்து ஆக்குபை பண்ணி அந்த இடத்துலயோ கிட்டத்தட்ட ஆக்குபை பண்ணி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா அவர்கள் வந்து இந்த உலகத்துல எந்தெந்த போர்ட்லாம் ஆக்குபை பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட பதிமூணு நிறுவனங்கள் வந்து இதே ஒரு வேலையா இருக்காங்க. அவர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து அவர்கள் கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுதான் அவர்களுடைய முக்கியமான வேலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய பெருங்கடல் இருக்க எல்லா முக்கியமான போர்ட்டையும் சைனா தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் ஏற்றுமதியாகட்டும் இறக்குமதியாகட்டும் அவர்கள் கண்டிப்பாக இந்திய பெருங்கடல் வழியா மட்டும்தான் வர முடியும். அதனால் அவர்கள் எல்லா போர்ட்டையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து இந்த மாதிரி போர்ட்டை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு முக்கியமான காரணம்னா நம்ம எல்லை பகுதியை, ராணுவ பகுதியை லடாக், அருணாச்சல பிரதேசம் மட்டும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்காம இந்த சைடும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் இலங்கை மற்றும் மாலத்தீவு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் வந்து சரௌண்டிங்ல இருக்கு. பேருக்கு தான் வந்து இலங்கை மாலத்தீவுன்னு இருந்தாலும் அவர்கள் வந்து சீனாவின் ஆதிக்கம் அங்க அத்துமீறி நுழைஞ்சிட்டே இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி மாலத்தீவு வந்து சைனாவினுடைய கண்ட்ரோல்ல கிட்டத்தட்ட வந்தாச்சு. அதே மாதிரியே இலங்கை வந்து ஹம்மன் தோட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான துறைமுகம் தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு அவர்கள் வந்து லீஸுக்கு எடுத்துட்டாங்க சைனா. அதனால் வந்து அவர்கள் அங்கிருந்து ஆக்குபை பண்ண போறாங்க. இதனால் இந்தியா வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி துறைமுகத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் வைத்துக்கும் பொழுது நம்ம இராணுவத்தினுடைய மெட்டீரியலை வச்சு எளிதாக எதிரிகளை அட்டாக் பண்ணுவதற்கும் நம்முடைய வாணிபம் செய்வதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான வருங்கால ப்ராஜெக்ட்னா அது தேஜஸ் எம்கே ஒன் ஏன்னு சொல்லலாம். ஆக்சுவலா இது ஏன் முக்கியமான ப்ராஜெக்ட்னா இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்க எல்லா போர் விமானமுமே ஒன்னா வெளிநாட்டிலிருந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறோம், இல்லைன்னா வெளிநாட்டிலிருந்து அவர்களுடைய டெக்னாலஜி கேட்டு இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் பண்றோம். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் முதன் முறையாக உள்நாட்டிலேயே தயாரிச்ச ஒரு முதல் போர் விமானம்னா அது தேஜஸ் எம்கே ஒன் ஏவை சொல்லலாம். ஆனா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா இந்த தேஜஸ் எம்கே ஒன் ஏவினுடைய இன்ஜின் வந்து இந்தியாவில் தயாரிக்காம நம்ம வெளிநாட்டினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ்னுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சோம். அதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு முதல் முக்கியமான பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து நம்ம தேஜஸ் போர் விமானத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சிருந்தோம். அதற்கான இன்ஜினையும் தயாரிக்க முழு மூச்சில் இறங்கணும். அதுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் காவிரி இன்ஜின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்ஜினை தயாரிச்சுட்டு இருந்தோம். பட் அதுல நிறைய டெக்னிக்கல் இஷ்யூ, பொலிட்டிக்கல் இஷ்யூ காரணமா அது கடைசியில டிராப் ஆனது குறிப்பிடத்தக்கது. அதனால அதுக்கு மாற்று வழியில அமெரிக்காவினுடைய எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை நம்ம ஆர்டர் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து முதற்கட்டமாக எண்பத்தி மூணு தேஜஸ் போர் விமானத்தை நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி லேட்டரா இப்பொழுது தொண்ணூத்தி ஏழு தேஜஸ் போர் விமானத்தை ரீசெண்ட் டைம்ல ஆர்டர் கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இப்பொழுது நமக்கு தொண்ணூத்தி ஒன்பது F four zero four engine நமக்கு தேவை. ஆக்சுவலா அவர்களுடைய அக்ரிமெண்ட் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து நமக்கு டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு எட்டு வந்து டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கணக்குப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு இந்த வருஷம் முடியும் போது ரெண்டு வருஷத்துக்கு பதினாறு டெலிவரி கொடுக்கணும். ஆனா அவர்கள் இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷம் முடியும் போது எங்களால ரெண்டு மட்டும்தான் டெலிவரி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஆக்சுவலா நம்ம வேற ஏதாவது இன்ஜினை ஆல்டர் பண்ணி இதில் அமர்த்தலாம்னு பார்த்தா நிச்சயமா பாசிபிளே கிடையாது. ஏன்னா நம்ம எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை வச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனே பண்ணியிருக்கோம். ஆனா வேற ஏதாவது இன்ஜினை வைக்கலாம்னு சொல்லி மாற்றி யோசனை வைக்கலாம்னு பார்த்தா நம்ம கிட்ட நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஆனா அதற்கான டெக்னாலஜி வந்து உள்ள புகுத்தலாமான்னு கேட்டா நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. ஆக்சுவலா அதுல முக்கியமான முதல் ஆப்ஷன் தான் நம்மிடம் இருக்கும் காவிரி இன்ஜின். ஆக்சுவலா காவிரி இன்ஜின் வந்து நிறைய டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தாலும் அது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது கிலோ நியூட்டன் அளவுக்கு அது த்ரஸ்ட் கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரஃபேல் போர் விமானத்தினுடைய இன்ஜின் வந்து எம் டபுள் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜின் இருக்கு. அதனுடைய த்ரஸ்ட் வந்து எழுபத்தஞ்சு கிலோ நியூட்டன் இருக்கும். அதை கூட இன்னொரு ஆப்ஷனா யோசிக்கலாம். அப்படி அதுவுமே இல்லைன்னா ஆர்டி டபுள் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு இன்ஜினையும் ஒரு அடிஷ்னலா ஆப்ஷனாக வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இவ்வளவு வெளிநாட்டு ஆப்ஷன் பிளானை வைக்கிறதுக்கு சொந்த உள்நாட்டிலேயே ஒரு கரெக்டான இன்ஜினை ஸ்டார்டிங்லேருந்து ரெடி பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இப்ப என்னதான் நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜினை நம்ம தயாரிச்சு வாங்கினாலும் வருங்காலத்துல நம்ம ஒரு போர் விமானத்தை அவுட்புட் பண்ணாலும் அது எப்படியா இருந்தாலும் லைஃப் வந்து முப்பது டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகும். அப்படின்னா ஒரு இன்ஜின் வந்து ஒரு லைஃப் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வந்து அந்த போர் விமானத்துக்கு ஒரு இன்ஜின் போதுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. ஏன்னா ஒரு போர் விமானத்துக்கு ரெண்டரை இன்ஜினாவது நமக்கு தேவை. அப்படிங்கிறப்போ மறுபடியும் இன்னொரு டைம் அவர்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். இதனால உள்நாட்டிலேயே தயாரிச்சிருந்தோம்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.